முப்பது ஆண்டுகள் ஒரு லயமும் இல்லை, ஆட்ட நயமும் இல்லை. தவளை போல தத்தி போல குதித்து ஒரே மாதிரியான குதியாட்டத்தை ஆடி உலகை ஏமாற்றி வரும் இந்த ஜக்கி வாசுதேவின் மறுபக்கம் ஆன்மீகத்துக்கு நேர் எதிரான வன்மமும் பழிவாங்கும் குணமும் ரவுடித்தனமும் நிறைந்த ஒரு அவலமான பக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
ஜக்கி வாசுதேவ் என்கிற உலக அறிந்த ஒரு ஆன்மீகவாதியாக தன்னை கூறிக்கொள்ளக்கூடிய ஈஷா யோக மையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். அவர் வந்து இந்த இளையோர்களை, குறிப்பாக இளம் பெண்களை எல்லாம் தன்னுடைய சீடர்களாக மாற்றிக்கொண்டு தாய் தந்தையரை கூட பா பார்க்க முடியாதவாறு செய்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட என்ன விதமான ஆன்மீகத்தை அவர் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காருங்கய்யா, நீங்கள் அறிந்த வரையிலும்?
நான் கிட்டத்தட்ட கடந்த பத்தாண்டு காலமாக ஒரு பெத்த பிள்ளைகளை பார்க்குறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். ஹைகோர்ட்டில் போய் ரெண்டாயிரத்தி பதினாறில் பிள்ளைகளை ஆட்குழு மனு மூலமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அங்கே ஆஜர்படுத்துறதுக்காக ஆட்குழு மனு போடுறோம். அவனுடைய இன்ஃப்ளூயன்ஸில் அங்கே ஆட்குழு மனுவில் குழந்தைகளே ரெண்டு பேரும் அங்கே சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வரல. அதுக்கு பதிலாக உயர்நீதிமன்ற மாண்பு நீதிபதி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் மாவட்ட நீதிபதியும் மாவட்ட கண்காணிப்பு காவல் கண்காணிப்பாளரும் போய் பார்த்து ஒரு ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க போய் ரிப்போர்ட் கொடுத்து பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, அவங்க ரிப்போர்ட் இருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த கேஸில் நான் நேரடியாக உயர்நீதிமன்ற நீதிபதியே முறையிடுறேன். ஐயா, பெத்த பிள்ளைகளை பார்க்குறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது, அனுமதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. ஐயா பதினெட்டு வயசு ஆயிடுச்சுங்க, அதனால் அந்த கேஸில் தலையிட முடியாது. அப்போ எங்களுக்கு எல்லா உரிமையும் இல்லையா? நான் ஒரு வ மூத்த குடிமகன், அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, எங்களை கவனிக்கிற அவங்க வந்து கவனிக்கணும், அதுக்கு நீங்கள் தனியாக கேஸ் போடணும், இது ஆட்குழு மனு தான், இருந்தாலும் நாங்கள் எப்போ வேணாலும் போய் பார்ப்போம், அதுக்காக அனுமதி வாங்கி கொடுங்க ஐயா அப்படின்னு சொன்னோம். அதுக்கு ஈசாவுடைய வக்கீல் வந்து இல்லை, இவர் வந்தால் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துடுது, இவர் வர வரக்கூடாது அப்படின்னாரு. லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்னா அவர் ஏதாவது தண்ணியை போட்டு வர்றாரா, இல்லை கெட்ட வார்த்தையை பயன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்புறம் எதுக்கு வரணும், அவர் பெற்ற பிள்ளைகளை தான், அதெல்லாம் ஓவர் ரூல், நீங்கள் எப்போ வேணாலும் பாருங்க, ஒரு ஆர்டரை கொடுத்துட்டாங்க. இவர் அங்கே பா ஆனால் அந்த ஆர்டரில் என்ன போட்டிருக்காங்க, வித்தவுட் எனி டிஸ்டர்பன்ஸ், ஐசாவுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் பார்க்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு ஆறு மாதம் வரைக்கும் எங்களை பார்க்க விட்டாங்க. ஏழாம் மாதம் பார்க்க போகும்போது உங்கள் பிள்ளைங்க பிஸியாக இருக்காங்க, வேலையாக இருக்காங்க, அடிக்கடி தொந்தரவு ஒன்றும் வராதுங்க, இப்போ பார்க்க முடியாதுன்னு எங்களை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் காக்க வச்சுட்டு மறுநாள் வாங்கன்றுவாங்க. மறுநாள் போனால் சாயந்தரம் வரைக்கும் காத்திருந்துட்டு இன்றைக்கி பார்க்க முடியாதுன்றவாங்க. இப்படி ஒரு நாலஞ்சு நாள் பண்ணோன்னா நாங்கள் அஞ்சாறு நாள் ஒரு சின்ன ஸ்லேட்டில் பேர் ஹைகோர்ட்டை நம்பரை குறித்து இந்த ஆர்டர் படி நாங்கள் வாங்கிட்டு வந்தால் பூரா எங்களை உள்ளே பார்க்க அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு கேட்டு முன்னால் நின்னோம். உடனே கூட்டம் பூரா சேர்ந்துருச்சு. இந்த பெத்த பிள்ளைகளை பார்க்க கூட இந்த ஜாக்கி விட மாட்டாரா, என்ன அநியாயம் இந்த இதில் நடக்கு, நாங்கள்லாம் மிரட்டி எங்கெங்கெல்லாம் வந்து வெளியூர்லேருந்தெல்லாம் ஜக்கி நல்லவர் வல்லவர் உலகமகா ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தோம்னா இப்போ பெத்த பிள்ளைகளை பார்க்குறங்க போராடிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஆளாள் திட்ட ஆரம்பித்தோன்னா ரெண்டு பிள்ளைகளும் ஓடியாருது. வாங்க நம்ம ரகசியம் ஊரில் ரொம்ப அரை அறையில் போய் பேசலாம், வெளியின்னு பேசக்கூடாது, நாங்கள் பார்க்குறதுக்கு தான் வந்தோம், பார்த்துட்டோம், நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். மறுநாள் ஆலந்தர போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்களுக்கு காவல் நிலையத்துலேருந்து எங்களை இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவாங்க, மேலே ஈசா கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க, நீங்கள் அங்கே வந்து கலாட்டா பண்ணிட்டாங்களாம் வாங்கன்னு சொன்னாங்க. ஐயா பெத்த பிள்ளையில தான் நாங்கள் போடுறோம், எதுக்கு நீ கலாட்டா பண்ண வேண்டியிருக்கு? அவங்க வந்து ஒரு என் மேலே ஒரு முத முக எஃப்ஐஆர் சொல்லப்படுகின்ற முத முதல் தகவல் அறிக்கையை பதியணுங்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து காவல் ஆய்வாளர் அவங்க மேலே எந்த தப்பு இல்லை, பிள்ளை பார்க்க வர்றாங்க, பார்க்க விடாட்டா ஒரு சில இடம் எடுத்தவங்க, இதில் என்ன தப்பு இருக்குது? அவங்க அமைதிக்கு ஈசா அமைதிக்கு எந்த வித இடைஞ்சலும் பண்ணலை, அதனால் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டேன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருந்தார். ரெண்டு நாள் கழித்து அவங்க பிரின்சிபல் சப் கோர்ட் சார்பு நீதிமன்றத்தில் ஒரு கே எங்கள் பிள்ளைகளை வச்சு போடுறாங்க. ஈசா நேரடியாக தலையிடாது. எங்கள் அம்மா அப்பா அடிக்கடி வந்து ஈசாவை தொந்தரவு பண்ணுறாங்க, எங்களையும் தொந்தரவு, எதுக்கு நஷ்ட ஈடு வேணும், அதனால் எங்களை வர விடாமல் பண்ணுறதுக்கு பெர்மனண்ட்டு ஆர்டர் ஒன்று கொடுங்க, அவங்க ஈசா பக்கமே எங்களை பார்க்க வரக்கூடாதுன்னு. அது கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் நடக்குது. ஒரு நாள் கூட ஒரு ஹியரிங் கூட கிடையாது. ஒரு வாய்தா வாய்தான்னு சொல்கிறாங்களுடைய விசாரணையே நடைபெறல. நான் ஒரு இடையும் ஜட்ஜிட்ட, அவர் ஜட்ஜி என்ன கேட்குறாரு, ஐயா நீங்கள் விசாரணைக்கு வக்கீலை போட்டுக்கோங்க, ஒரு லாயரை போடுங்க, தேவையில்லை, என்னுடைய வழி எனக்கு தான் தெரியுங்க, நான் நேரடியாக பேசுகிறேன், இதில் சட்டம் வேண்டி இருக்குது, நான் என் பிள்ளைய பார்க்க போகிறேன், ஒன்று பார்க்கணுன்னு சொல்லுங்கள், இல்லை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். இதை சொல்லி அவன் ஈசாக்காரன் கேஸ் இருக்குனால நீங்கள் பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்கிறான், அதனால் எங்களுக்கு பார்க்க அனுமதி கொடுங்க இன்னும். அவர் ஆறு மாதம் ஆறு மூன்றரை வருஷமாக கொடுக்கவே இல்லை. நான் ஒரு காலையில் அடுத்த ஹியரிங் போகும்போது, ஐயா உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் ஈசாட்ட பணம் வாங்கிட்டேங்க, வெத்த பிள்ளைகளை பார்க்க பாருன்னு சொல்லணும், பார்க்கக்கூடாதுன்னு சொல்லணும், அதுவும் கேஸ் கொடுத்துருக்கிறது மாமதி மாமாயின்னு கொடுத்துருக்காங்க. நான் பெற்ற பிள்ளைங்க கீதா லதா, ஆனால் கீதா லதான்னு கேஸே கொடுக்கல. நான் ஒரு பேராசிரியர், கீதாலாம் அட்டன்ஸ் எடுத்து ஏதோ ஒரு பேர் வந்து எப்படின்னு கொடுக்க முடியும், நீங்கள் எப்படி கேஸ் எடுத்தங்க அப்படின்னு நான் அடுத்த வாரம் கேட்டு சொல்கிறேன்னு பார்த்தா அது பார்த்தா கெஜெட்டில் போட்டு பேரையே மாற்றி அந்த மாதிரி ஆளே இல்லை, நீங்கள் சொந்தக்காரங்க யாருக்கும் பார்க்க போனால் கீதா லதாலாம் இல்லைங்க இங்கே யாரும், பேரை மாற்றிருந்தாங்க. அப்படி பண்ணி அந்த அவர் ஜட்ஜும் அப்பவும் கொடுக்கல. அதனால் ஹைகோர்ட்டில் அவரை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு, இந்தாங்க உங்கள் மேலே உள்ள புகார், இனி நான் உங்கள்கிட்ட நீ நீதி எதிர்பார்க்க முடியாது, நான் வேறு நீதிபதி மூலமாக பண்ணிக்கிறேன், உங்களை பற்றி உயர்நீதிமன்றத்துக்கு புகார் கொடுத்துட்டோன்னு. ஏன்னா உயர்நீதிமன்றத்தில் கூப்பிட்டு விசாரித்தாங்க, நீ என்ன அடிப்படையில் கொடுத்தங்கன்னு. ஐயா பெத்த பிள்ளையில ஒன்று பார்க்கணும்னு சொல்லணும், ஹைகோர்ட்டில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஆனால் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லணும், இவர் மூணு ரெண்டரை வருஷமாக ஒன்றுமே செய்யலை அப்படின்னு. உடனே வேறு நீதிபதியை மாற்றி கொடுத்து அவர் அந்த கேஸை ரெண்டு ஹியரிங்லேயே தள்ளுபடி பண்ணிட்டார். பிள்ளைய பார்க்க வரக்கூடாதுன்னு பெற்றோர் சொல்லக்கூடாதுன்னு. இந்த அளவுக்கு அராஜகம் பண்ணுறாங்க.
ஐயா, இது எப்படி நடந்துச்சுங்க? எப்படி எப்படி நம்ம பெண்கள் வந்து அங்க அங்க இருந்து
நான் நானும் பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியராக பணிபுரிந்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டம்மா துணைவியார் வந்து அந்த ஈசாவை சுற்றி உள்ள மலைவாழ் கிராமங்களுக்கெல்லாம் மகளிர் குழுக்கள் ஆரம்பித்து கடன் வாங்கி கொடுத்து வங்கிகளில் அவங்க வாழ்வாதாரத்தை முன்னேற்ற பாடுபடுறாங்க. எங்களுக்கு கிராமத்தில் அந்த மலைவாழ் மக்கத்தில் ஒரு தெய்வமாக வரவேற்கிற மாதிரி எங்களை வரவேற்கிறாங்க. அப்போ ஜக்கி எங்களை கூப்பிட்டு, நீங்கள் போனால் உங்களை தெய்வமாக மதிக்கிறாங்க, நான் போனால் கல் எடுத்து எறிகிறாங்க, நான் கிராமத்துக்குள்ளே போக முடியல, ஆசிரமத்தை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ எல்லாம் எங்கள் குடிசையிலேயே அப்போ இந்த பொண்டாட்டி ஒன்றும் கிடையாது, குடிசையில் உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
அப்ப இந்த அளவுக்கு வளர்ச்சியெல்லாம் கிடையாது.
அப்போ தான் கொஞ்சம் வளர்ச்சி வரும்போது பொண்டாட்டியை கொண்டு சமாதி கட்டிட்டான். அங்கே சமாதி மேலே உட்காந்துட்டு ஈ ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களை கூப்பிட்டு உங்கள் தொண்டு நிறுவனத்தை என்னோட இணைச்சிருங்க, அப்போ எனக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், நான் நிறையா பண்ண முடியும். நாங்கள் அப்படி முடியாது, உன்னுடைய வேலை வேறு, யோகா சொல்லிக் கொடுக்குற வேலை, எங்களுக்கு மக்களை கா நல்லா தொழில் செஞ்சு கொடுத்து அவங்க வாழ்வாரத்தை கூட்டுற, அதுக்கு நாங்கள் சேர முடியாதுன்னு. அப்போவுமே மனசில் அவன் கங்கணம் கட்டியிருக்கான், உன் பிள்ளைய மூலமாக உன்னை முடிக்கும் பாருன்னு. எங்களுக்கு தெரியல. நான் பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழ்நாடு வேளாண் கோயம்புத்தூரில் வந்து எங்களை கேட்கான், நாங்கள் டெய்லி வந்து இங்கே ஈசா கிளாஸ் நடத்துகிறோம், உங்கள் பிள்ளையெல்லாம் விடுங்க, அங்கே படிக்கிற ப பசங்களை நாங்கள் விட மாட்டேன்ட்டோம். வெளியே வச்சாலும் எது நடத்திக்கோ, பல்கலைக்கழகத்தில் ப்ரைவேட்டுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம்னு. அடுத்து எங்கள் பிள்ளைய படிக்கிற அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகிறான். மொதல் வருஷம் அந்த பிள்ளை சேருது. அப்போவுமே அந்த பிரெயின் வாஷிங் மூல செலவு ஆரம்பிக்கான். நீ படிக்கிற படிப்பு போலி, நீ காக்னிஜனில் போய் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினா ஒரு கம்பெனிக்காரன் கொள்ளையடிப்பான், அதுக்கு நீ உடனே சம்பளம் வாங்கி கொடுத்து இந்த சமூகத்தையே கெடுக்கிறது தான் பண்ணிக்கிட்டு இருக்க. உங்கள் அம்மா அப்பா அந்த ஒரு தொண்டு நிறுவனம் மூலமாக ஒரு லட்சம் பேர் தான் காப்பாற்றுறாங்க. ஆனால் ஒரு கோடி மக்கள் உண்ண உணவு இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல் இருக்காங்க. இவர் இருக்கிறதே மலைவாழ் மக்கள் இடத்த ஆட்டையை போட்டு உட்காந்துருக்கு, அதை வேறு விஷயம், தனியாக வருவோம். அப்போ மக்களுக்கு இடமே இல்லாமல் இருக்குது, நம்மளாம் மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு முத வருஷத்தில் ஆரம்பித்து ஃபைனல் இயர் முடித்து காக்னிஜனில் மூணு மாதம் அந்த இருபது பிள்ளைய வேலை பார்க்கு. அப்படி இருபது பேரையும் ஈசா கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஈசா போய் அங்கே மொட்டை அடிக்கிற வேலை நடக்கு. அங்கே பல்கலைக்கழகத்தில் விசாரி,
அவங்க தான் முதல் குழுவா சார்? அவங்க வெளியில இருந்து கூட்டப்பட்ட கூட்டிட்டு போன சீடர் குழுவா?
அதுக்கு முன்னாலே ரெண்டு வருஷம் அப்படி நடந்திருக்கு. ஏன் இந்த பொண்ணு மூணாவது வருது, அடுத்து நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் நடந்திருக்கு.
மூணாவது பேட்ச்.
நான் பல்கலை நிர்வாகிகிட்டலாம் போய் இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியாதான்னு. எங்களுக்கு இப்படியெல்லாம் தெரியவே இல்லையே, எங்களுக்கு யோகா சொல்லிக் கொடுக்குறோட முடிஞ்சு போச்சு, இப்படி பெண்களை மடைமாற்றி அவங்களை கூட்டு போகிறோன்னு எங்களுக்கு இந்த தகவலை நீங்கள் சொன்ன அப்புறம் தான் தெரியுது. அதுக்கப்புறம் அதை நிறுத்திட்டோம். மண்ணின் மந்தையா முத்தையா இவங்கெல்லாம் அது பெருசாக விழாவாக நடத்தி நாங்கள் சாமியார் ஆக்குறோம். நாங்கள் அதெல்லாம் ஏங்க பண்ணுறாங்க? நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புகிற மாதிரி ஒரு பெற்றோரை பிரித்து கொண்டு வர்றது எவ்வளோ கொடுமை. ஒரு பிள்ளைகளை அபகரித்தா கூட கேஸை போட்டு பண்ணிடலாம். இது கூட இருந்தே குழி பறிக்கிற மாதிரி பெற்றோர்கள் ஒப்புதல் இல்லாமல் பேரை மாற்றி அவங்கள அனுமதி இல்லாமலே மூல செலவு செஞ்சு அது பெற்றோர்களுக்கு எதிராக திருப்பி பெற்றோரை பார்க்க விடாமல் பெற்றோரை பார்க்க.
ஐயா ஐயா இது எத்தனை வயதுல நம்ம பெண்கள் அங்க வந்து ம அங்க போனாங்கய்யா? இப்போ எத்தனை வயதாயிருக்குங்கய்யா?
மூத்த பொண்ணு முப்பதில் போச்சு, இளைய பொண்ணு வந்து இருபத்தி ஏழில் போச்சு. மூத்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனோட சரியாக அமையாதனால லண்டன் கூப்பிட்டு போய் அங்கே டௌரி ஹராஸ் பண்ணதுனால அந்த பிள்ளை அங்கே அழுதுகிட்டு ரொம்ப இளைய மகாட்ட சொல்லுது. அப்போ அண்ணா நியூஸில் இவர் கிளாஸ் எடுக்கிறலாம் ஜக்கி சொல்கிறதெல்லாம் கரெக்டு, இப்படித்தான் ஆண்கள் எல்லாம் ரொம்ப மோசமாக இருப்பாங்க உங்களுக்கு, நம்ம கல்யாணம்.
ஸோ மன ஆறுதலுக்காக அவங்க வந்து
ஆமாம் ஜக்கி நல்லா கரெக்டாக சொல்கிறாருன்னு இளையவா காக்னிஜனில் சேர்ந்தவொடனே அந்த இருபது பேரோட அங்கே போகிறான். அந்த பேட்ச் எல்லாம் அவன் கன்வே கன்வின்ஸ் பண்ணி அந்த சீனியர்ஸ் எல்லாம் அங்கே இருக்க ஈசாக்கு முதல் வருஷம் போனவங்களே இவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனவுடனே அவன் மொட்டை அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தான். நாங்கள் பார்க்க போகும்போது நாங்கள் தான் இருக்க போகிறோம் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல, நாங்கள் ஈசாக்கு இல்லை யோகாவுக்கு வந்திருக்கோம் தங்கியிருக்கோம்னு சொல்லி. ஆனால் அவள் இளையவாட்டை மட்டும் சொல்லி, அங்கே மூத்தவா லண்டனில் இருக்கிறவட்ட மட்டும் சொல்லியிருக்கா, நாங்கள் அங்கே போய் தங்கிட போகிறோம், பெர்மனெண்ட்டாக மொட்டை அடித்து சாமியார் ஆக போகிறோன்னு. அப்போ அவன் எங்களுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்கிறா, தங்கச்சி நாங்கள் சாமியாராக விட மாட்டேன், அது மோசமான இடமாம சொல்கிறாங்க, என்ன விசாரிச்சுட்டு நான் கூட்டு வரதுக்கு போகிறேன்.
அவங்க பெரிய சொல்றாங்க.
சொல்கிறா லண்டன்லேருந்து. நாங்கள் அதுக்கடையில் அவன் சரியில்லைன்னொன்னே அவளுக்கு டைவர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவள் தனியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. தங்கச்சி அங்கே போய் மாட்டி நிற்கிறாங்க.
ஸோ அவங்க சுய காலிலே நிற்கிறாங்க அவங்க.
ஆனால் தங்கச்சி போய் அங்கே போகிறாளே, நல்ல இடமா எனக்கு தெரியல, அவரை பற்றி நிறைய மோ மோசமாகலாம் வருதுன்னு என்னென்னு விசாரிச்சுட்டு நான் அவளை கூட்டு வரேன்னு சொல்லி எங்கிட்டலாம் சொல்லாமல் கொள்ளாமல் நேராக லண்டன் டு ஈசா போகிறா.
ஓ, அவங்க நேரடியாக அவங்க போயிடுறாங்க. அழ ஓ, சின்ன பொண்ணு அழைச்சிட்டு வரதான் போறாங்க.
லண்டன் டு ஈசா போகிறா. எங்கிட்ட சொல்ல போகிறேன்னு மட்டும் சொன்னால் என்னைக்கு போகிறேன் என்னெல்லாம் சொல்லலை. நாங்கள் ஒரு ரெண்டு வாரம் கழித்து போகும்போது அங்கே தான் தங்கியிருக்கேன் வாங்க பாருங்கன்னா ரெண்டு பேரும் மொட்டை ருத்ராட்ச கொட்டையோடு நிற்காங்க. என் மிஸ்ஸை தெருவில் பார்த்து அதை ஈசா முன்னால் புரள்றாங்க. அந்த சின்ன சாமியாரெல்லாம் சிரிக்காங்க. பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, எந்த சட்டப்படியும் உங்கள் பிள்ளைகளை காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி இங்கே ரெண்டாயிரம் பிள்ளைகள் இருக்குது, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் முட்டி மோதி பார்த்துட்டு எங்களை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பாதி பேர் இங்கேயே வந்துட்டாங்க. அவங்க சொத்தெல்லாம் விற்று எங்களோட வந்துட்டாங்க. நீங்களும் பேசாமல் உங்கள் சொத்தெல்லாம் விற்றுட்டு இங்கே வந்து எங்கிட்ட தங்கிருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இல்லாட்டா உங்கள் பிள்ளைய ஜென்மத்துக்கும் அங்கே வரமாட்டாங்க அப்படின்னு சேலஞ்ச் பண்ணுறாங்க. என்ன இது அநியாயமாக இருக்குது.
என்ன செய்யறாங்க அந்த இத்தனை ரெண்டாயிரம் இளைஞர்கள், பெண்கள், ஆண்களை வைத்து என்ன பண்றாங்க அவங்க? அது சம்பளம் இல்லாத வேலைக்காரர்களா?
ஆ ஓசியில் வேலை வாங்குறதுக்கு சாப்பாடுலேயும் அரை சாப்பாடு, காலையிலையும் சாயந்தரம் மதிய சாப்பாடு கிடையாது. காலையில் பத்தரை மணிக்கு, சாயந்தரம் ஏழு மணிக்கு. அதுவும் உப்பு இல்லாமல் புளிப்பு இல்லாமல் வெங்காயம் சாப்பிடக்கூடாது, பச்சை மிளகா சாப்பிடக்கூடாது, பூண்டு சாப்பிடக்கூடாதுன்னு சும்மா ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா இருபது ரூபாயில் ஒரு நாளைக்கு சாப்பாடு செலவில் வே சம்பளமே கொடுக்காம, எந்த சம்பளமும் கிடையாது. அந்த மாதிரி
இப்ப அவங்க அவங்க விரும்பின வெளியே வர முடியாதா?
அதான் பிரச்சனை. ஒரு நாள் பண்ண என் பிள்ளை கூப்பிட்டுது, வந்து கூப்பிட்டு போங்கன்னு. நாங்கள் போகிறோம், அழுகுது, நீங்கள் தப்பிச்சிருங்க, உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஏம்மா கணத்தெல்லாம் காயமாக இருக்குது, ரத்தம் வர மாதிரி இருக்குது, எங்களை ஏன் வர சொன்னால் எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா அதெல்லாம் பேசாதங்க, நமஸ்காரம், நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் இதுக்கு மேலே பேச முடியாது, உங்களை காப்பாற்றிக்கோங்க. அப்போ முதல்ல விளையாட்டாக போனது மிரட்டப்படுகிறார்கள். ஏற்கனவே இப்போ நடந்து பார்த்தா சிவசரி போனால் என்னாச்சு, போலீஸ் கண்டுபிடிக்க முடிஞ்சதா? ஜக்கிக்கு அடுத்த சாமியார் கணேசன் என்ற பௌதுத்தா ஒன்றரை வருஷமாக காணாமல் போயிட்டார். தேடுறான் தேடுறான், போலீஸ் தேடுது, ஈசாவும் தேடுது. அப்போ நாங்கள் அந்த பிள்ளை அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம வெளியே போனால் நம்மளை குருவி சுடுற மாதிரி சுட்டா நம்ம என்ன பண்ணுறது? நம்ம அப்பா அம்மா நம்ம தான் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டோம், நம்ம அம்மா அப்பாவை பிழைச்சிக்கிட்டோம், நீங்கள் எல்லாம் அங்கே வராதுங்க அப்படின்னு அழுகுத்தான் செய்யுது. அப்படி மிரட்டப்பட்டு சம்பளம் கொடுக்காம வேலை வாங்குறது அங்கே நடக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பெண்கள் மொட்டை அடிக்கப்பட்டு இருந்தாங்க. நான் ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் கொண்டு போனேன், ம ம பத்திரிகை நிருபர்லாம் இதை வெளியே கொண்டு வந்ததுனால கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு தப்பிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. இன்னும் எழுநூறு பெண்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன் நம்ம பெண்களுக்கு வெளியே வர்றது என்ன சிக்கலுங்க அவங்களுக்கு?
அவங்க எங்களை டார்கெட் பண்ணி வேலுமணி அமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து ஈசா சாமியார் அஷ்டம் உதவி சாமியார்கிட்ட சொல்கிறாரு. அவர் ஒரு பேராசிரியர், நல்ல முறையில் பணிபுரிந்து நல்ல பேரோடு இருக்கார். இந்த அம்மா என் ம தொகுதி முழுக்க தொண்டாம் தொகுதியிலும் மகளிர் குழு ஆரம்பித்து லோனெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது இவங்க வாங்கி கொடுக்காம தெரியாமல் நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு எனக்கு ஓட்டு விழுந்துக்கிட்டு இருக்கு. அவங்களால நான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அவங்க பிள்ளைகளை பிடிச்சிருக்கு, உனக்கு பிள்ளைகளா இல்லை, எத்தனை பிள்ளைகளை பிடிச்சிருக்கு, அதை மாதிரி பிடிக்க வேண்டியதானே? இல்லை சார், இவங்க பிள்ளைகளை இப்போ விட முடியாது சார். ஏன் விட முடியாது? விட்டால் இவர் சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஆயிடுது. ஈசாவில் திருட்டுத்தனம், மொள்ள மாதிரித்தனம், கிட்னி எடுக்கிறது என்னெல்லாமோ நடக்குன்னு சொல்கிறாங்க. மிஸ்ஸஸ் எல்லாம் பேட்டி கொடுத்துட்டாங்க. அப்போ சொல்கிறதெல்லாம் உண்மைதான் நடக்கும். அப்போ எப்போ தான் விடுவேன்? நான் கொஞ்ச நாள் கழித்து விடுவேன், அது வரைக்கும் ஒரு ப்ரெஸ்ஸுக்கு போகக்கூடாதுன்னாரு. நான் போகாமல் இருந்தேன்னா இவன் ஆளையே கொண்டு போடுவான்.
நான் ப்ரெஸ்ஸுக்கு போவேன், அதை கட்டுப்படுத்த முடியாது, என்னைக்கு வருதோ நான் மீட்க வழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ இந்த மாதிரி பிள்ளைகளை வச்சு அவன் ஒரு குட்டி அரசாங்கம் சம்பளம் கொடுக்காம ஐஎஸ்ஐ போட வேண்டியதில்லை அவனுக்கு, இன்கம் டேக்ஸ் கிடையாது, சர்வீஸ் டேக்ஸ் கிடையாது. ஆனால் பண்ணுறது பூரா கொள்ளையடிக்கிற பகல் கொள்ளை வேலை. புக் எடுத்தால் நூ ஐநூ ஐம்பது நூறு ஐநூறு, திருத்தத்துக்குள்ளே போனால் இவ்வளோ, குத்ராட்சக்கெலாம் அஞ்சு லட்சம் வரைக்கும், இப்படி எல்லா பிஸ்னஸும் நடக்குது. ஆனால் அவங்களுக்கு வருமான வரி கிடையாது, சேர் இது கிடையாது, சர்வீஸ் டேக்ஸ் கிடையாது,
இஎஸ்ஐ பிஎஃப் எதுவும் கொடுக்குறது.
ஒன்று எந்த ரூலும் அவங்களுக்கு கிடையாது. அப்படி இருந்தால் பிள்ளைய மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கு. இதுதான்
இப்போ இவங்களுக்கு ஒரு நிறைய வழக்குகள் போட்டாங்க. என்னன்னா, முதல்ல ஆணை வ- வழி தடத்தை அடைச்சாங்க, பழங்குடி மக்கள் இடத்தை பிடிச்சாங்க. ஆஹ் அதன் பிறகு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாற்றிட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து கல்வி நிறுவனத்துக்கு வந்து இந்த சில விதிமுறைகள் வந்து தளர்வு இருக்கு.
அதுவும் இப்போ தான் வந்தது. அவன் முன்னால் உள்ள ரூலை காமிச்சு யானையை காப்பாற்றுவாங்க.
ம்
யானை வாழ்விடத்தில் வாழ் வழித்தடம் கூட கிடையாது, வாழ்விடத்தில் ஆசிரமம் வச்சுருக்கான்.
ம்.
அது யானை எங்கே வருது, எப்படி செத்ததெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி மண்ணை காப்போம் அதை காப்போம்னு சொல்லிட்டு அங்கே மண் வருஷம் மூணு போக நெல் விளைஞ்ச பூமியை பூரா கட்டாந்தரையாக்கி ரோடாக போட்டு இவன் வசூலுக்காக பகல் கொள்ளைக்காக ஆன்மீங்கிற பெயரில் கொள்ளையடிக்கிறதா நடக்குது.
எப்படி இத்தனை அரசியல் அவருக்கு அவருக்கு வந்து செல்வாக்கு எப்படி கிடைக்கிறது?
எல்லா அரசியலும் அவருக்கு ஆதரவான ஆட்கள் இருக்காங்க. காங்கிரஸ், டிஎம்,
எப்படி அதை ஆதரவான ஆளா மாத்துறாரு அவரு?
அவர் பணப்பழக்கம் கொடுக்கல் வாங்கல, ரியல் எஸ்டேட்டில் டிஎம்கேல எடுத்தால் ரியல் எஸ்டேட்காரங்க அவங்க சொந்தத்தில் இருக்காங்க. பிஜேபி பற்றி சொல்லவே வேண்டாம், அவங்க மதத்தை சொல்லி அவரை போய் அவர் பதிஞ்சிருக்கிறதே எந்த வித மதம் சாராத நிறுவனம்னு தான் அப்ரூவல் வாங்கியிருக்கு. அதுக்கு தான் இந்த இன்கம் டேக்ஸு சர்வீஸ் டேக்ஸ்லாம் இல்லைன்னு வரும். ஆனால் அங்கே மணி ஆட்டுறதுக்கு பிரதம மந்திரி போய் தூதுவராக கூட்டு வந்துருந்தாரு, பிரசிடெண்ட்டை கூட்டு வந்துருந்தாரு,
அவர் இப்ப இந்துத்துவவாதியா தான் அடையாளம் காணப்படுறார் ஜக்கி.
காணப்படுறாரு. ஆனால் பதிவு பண்ணியிருக்கிறது எந்த வித மதமும் சம்மந்தம் இல்லாத ப நிறுவனம்னு சொல்லி பதிஞ்சிட்டு மொத்தம் முழுக்க முழுக்க இந்துத்துவாவை தான் பண்ணி பிரைம் மினிஸ்டர் பிரசிடெண்ட்டை தூதுவர்களாக பண்ணுறதுனால பயன்படுத்தினால போலீஸ் அவங்க உள்ளே நுழைய முடியலையே.
இப்ப அவர்களையும் பயன்படுத்திக்கிறார் இவரு.
பௌதுத்தா சாமி காணா போனது உள்ளே போய் விசாரிக்க மாட்டாங்க, வெளியே தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. சுபசரி செத்தாங்க, உள்ளே போனதுக்கு ஆயிரத்தெட்டு கேமரா இருக்குது, வெளியே வந்ததுக்கு ஒரே கேமரா ஓடுறது மட்டும் இருக்குது. கிட்டத்தட்ட
இப்ப அங்க யா- உங்களுக்கு கிடைச்ச தகவல் படி ஜக்கி வாசுதேவே நேரடியா இந்த வேலையெல்லாம் பண்றாரா, இல்ல அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய படையணி இருக்குங்களாங்க? அங்க மோட் ஆஃப் ஆப்பரே ஆபரேஷன்ங்கிறது எப்படி இருக்கு உள்ள?
ஜக்கியினுடைய தலை ஜக்கியோட தலைமையில் அவர் அட்வைஸில் நம்ம நாட்டை காப்போம் உயிரை காப்போம் அப்படின்லாம் சொல்லி பெற்ற பிள்ளைகளை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு சாமியாரா போய் பார்த்துட்டு வாமா, அம்மா அப்பாவை சமரசம் பண்ணிட்டு வா, அவங்களையும் கூப்பிட்டு வா, பிள்ளைகளை அனுப்பலாம்ல? அனுப்ப மாட்டேன். பிள்ளைகளை போய் எங்கள் வளர்த்த தாத்தா பாட்டி
இப்ப நீங்க போய் அவங்ககிட்ட பேசும்போது நம்ம வ- நம்ம குழந்தைகள் நம்மகிட்ட எப்படி வந்து இயல்பா பேசுறாங்களா இல்ல செயற்கையா பேசுறாங்களா?
செயற்கையாக தான் பேசுகிறாங்க. நமஸ்காரம், நல்லா இருக்குங்களா, எப்போ அதெல்லாம் பேசாதங்க, இதெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. மெக்கானிக்கலாக அங்கே இருக்கவங்க பூரா எல்லாத்தையும் எதை சொன்னாலும் நமஸ்காரம், அதுக்கு மேலே வார்த்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. எங்கள் தாத்தா அவங்க வளர்த்த தாத்தா பாட்டி மரண படுக்கையில் இருக்காங்க,
ஆனா நீங்க பாக்குற வரைக்கும் உளவியல் ரீதியா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்ல வேற ஏதாவது மருந்து மருந்து மூலமாக அவங்க மெஸ்மரைஸ் பண்ணப்பட்டிருக்கா நீங்க நினைக்கிறீங்களா சார்?
உளவியல் ரீதியாகவும் பாதிச்சிருக்காங்க. அவங்க சாப்பாடு இதில் என்னென்ன கலக்கிறாங்க என்னன்னு தெரியல. ஒரு டார்மன் இதில்
நீங்க ஒரு இயல்பான ஒரு மனித வாழ்க்கை.
இல்லை, நம்ம தாத்தா பாட்டி ஒன்றை தோளில் போட்டு வளர்த்துருக்காங்க, அவங்க உயிருக்கு போராடுறாங்க. பார்க்க வர ஈசா சட்டத்திட்டப்படி வெளியே வரக்கூடாது. நாங்கள் ஈம சடங்குல அவன் ஈம சடங்கு நடத்தி இப்போ சுடுகாடே கட்டுறான். சுடு திவசம் பண்ணி பேக்கேஜ் இதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நீங்கள் வந்து சாம்பலை கொடுத்துட்டா நேராக காசிக்கு அனுப்பிச்சிருவோம்.
ஆமா, தேவசம் பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
அதெல்லாம் வெளியே சுடுகாட்டில் எரிச்சா பிரச்சனை வருதுன்னு அவனே ஒரு சுடுகாடு. அந்த சுடுகாடு எங்கே அமைக்கான்? மலைவாழ் மக்கள்லேருந்து நாற்பத்தி நாலு ஏக்கரை பறி பறிமுதல் பண்ண இடத்துல அந்த சுடுகாடு அமைக்கான். அதை பார்க்கறதுக்கு தான் ஒரு கமிட்டி போனதை உள்ளே விடாமல் ஈசா ரவுடிகள்லாம் சேர்ந்து அடித்து உதைக்காங்க. அவங்க வந்து உண்மை கண்டறியின்னு போகிறாங்க.
ஐயா, இப்ப ஈசா யோக மையம்ங்கிற அடிப்படையில மக்களுக்கான சேவைகள் என்ன பண்றாங்கய்யா நீங்க பார்த்த வரைக்கும்? ஏன்னா நீங்க ம- அவங்களுக்கு முன்னாலேயே அந்த பகுதி முழுவதும் பணியாற்றினவர்.
சேவை செய்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம், சேவை செய்கிற மாதிரி நடிக்கிறாங்க, அவ்வளோதான். மருத்துவத்தில் வெளிநாட்டிலேருந்து கோடிக்கணக்கான பணம் வருது. அவங்க ஒரு சில லட்சத்தில் மட்டும் செலவு பண்ணிவிட்டு நாங்கள் ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ சேவை பண்ணுறோம், மலை மலைவாழ் மக்களை காப்பாற்றுறோம். மலைவாழ் மக்களே ஆட்டே போட்டுருந்தாங்க. குழந்தைகளை காப்பாற்றுறோம்னு சொல்லி எங்களை மாதிரி பெற்றோர்கள் பிள்ளைகள்லாம் எங்களை அறியாமலே எங்களுக்கு தெரியாமலே கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஒரு குடும்பத்தை சிதைக்கிறது எவ்வளோ பாவம். எந்த மதத்தில் பெற்றோர்கள் பிரிஞ்சு இப்படி சாமியார் ஆகணும்னு சொல்லியிருக்கு? அது இவருக்கு ஏதாவது அத்தாட்சி கொடுத்துருக்காங்களா? அரச மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமோ மொட்டை அடித்து ஒரு சாமியார் நடத்தலான்னு. ஒரு கொலை குற்றம் செஞ்ச மரண தண்டனை அடைஞ்ச ஆயுள் தண்டனை அடைஞ்சவங்களே சொந்தக்காரர் இறந்தாதான் அவங்களுக்கு பரவல் அனுப்புகிறாங்க. ஆனால் ஈசா சட்டத்திட்ட ரூல் படி யார் செத்தாலும் பழச்ச பெ பெற்ற பெற்றோர்கள் செ செத்தால் கூட போகக்கூடாதான்.
ம்ஹும்.
ஆனால் சொத்து மட்டும் வாங்கி வச்சுக்கணுமா? என்ன அநியாயம் சார் இதெல்லாம். ஒரு சாமியாரா? மக்கள் இதெல்லாம் தெரியாமல் அவர் சாமியார், ஆன்மீகம் நல்லவர் வல்லவர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம். ம மண்ணை காப்போம், மதை காப்போம், மலையை காப்போம், மலையை பூரா குடஞ்சி
இப்போ ஒரு வந்து மரம் நடு மரம் நட போறேன்னு ஒண்ணு தொடங்கினாரு. பல இடங்கள்ல மரத்தையே காணோம்.
எங்கேயுமே நட்டலை.
ம்.
அதுவும் லட்சக்கணக்கான மரத்தை சேலத்தில் நட்ட பியூஷ் மனுஷ் கேட்டார் எங்கே நட்டிருக்குன்னு, ஒரு மரத்தை கூட காட்ட முடியல. வெளிநாட்டுக்கெல்லாம் பணம் வாங்குறாரு. கர்நாடகாவில்
இல்ல, இத்தனைக்கு அந்த மரக்கன்றுகள்லாம் இலவசமா வந்து வ- வனத்துறையில வனத்துறையில இலவசமா கொடுக்குறாங்க.
யாரோ கொடுத்துட்டு போகிறத வச்சுக்கிட்டு
அதுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் என்னமோ வாங்கினான்னு நினைக்கிறேன் அவரு.
அது மாதிரி அது பாருங்க, காவேரி கூக்குரல்னு சொல்லிட்டு மிஸ்கால் விட்டாவே நான் சேர்த்துருந்தாராம்.
ம். ம்.
இன்றைக்கி ஆகஸ்ட் ப நமக்கு ஜூன் பன்னெண்டாந்தேதி திறக்கணும். இன்றைக்கி பதினேழாந்தேதி ஆயிடுச்சுன்னு திறக்கலை.
ம்.
அதுக்கு கர்நாடகா கவர்மெண்ட் பத்து ஆயிரம் கோடி வாங்கியிருக்காரு. நாங்கள் காவேரியை காக்க போகிறோன்னு. நமக்கு தண்ணி வர்றதுக்கு கர்நாடகாவில் போய் என்ன பண்ண முடியும்? அங்கே மைசூர்லேருந்து வந்துட்டு தமிழ்நாட்டுக்காரங்களை நேற்றுக்கு உண்மை கண்டறியும் உண்மை கண்டறியும் குழுவுக்கு போனவங்கள நீ வெளியூரில் வந்து கலாட்டா பண்ண வந்துட்டாங்க. இவரே மைசூர்லேருந்து வந்து தமிழ்நாட்டுக்கு கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் நம்ம தமிழ்நாடு கோயம்புத்தூரில் இருக்கணும் பார்த்து வெளியூர்காரங்காரு. அவருக்குன்னு பத்து அடியாளை வச்சுருக்காரு. ஊருக்கு பத்து பேர். அவங்களுக்கு உள்ள கடை கடை வச்சுருக்காரு. அவங்க என்ன சொன்னாலும் உடனே பத்து பேர் ஈசா எங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க, அவர் மேலே நடவடிக்கை கூடாது, ஈசா பற்றி தப்பாக சொல்கிறவங்க மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஊருக்கு பத்து பேர், நாங்கள் வில்லேஜ் நாற்பது பேரை எங்கே வேணாலும் கலெக்டரை கூப்பிட்டு போகிறது, எஸ்பிகிட்ட கூப்பிட்டு போகிறது, இந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ஒரு கூலிப்படை ஒன்று வச்சிருக்காரு அவரு.
ஆமாம், கொரோனா காலகட்டத்தில் நாங்கள் அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் கொடுக்க போகிறோம்.
ம்.
இது எங்கள் ஏரியா, எஸ்பி வேலுமணி நீ வரக்கூடாது, சாமியாருடைய ஏரியா.
ம். ம்.
எங்கே நாங்கள் சொ இலவ எஸ்பி வேலுமணிக்கும் ஜக்கிக்கும் தான் அந்த பாத்தியப்பட்ட கிராமம், மலைவாழ் கிராமம்.
அது எஸ்பி வேலுமணியே வரக்கூடாதுன்றாங்களா? ஓ ஓ ம்
அடுத்தவங்க யாரும் சர்வீஸ் பண்ணக்கூடாதான். அவங்களும் ஒன்றும் கொடுக்கல, யாருக்கும் எந்த இதுவும் கொடுக்கல.
ம்
எங்கே கொடுக்க போகிறவங்களையும் சைக்கிள் செயின் இதெல்லாம் அடிக்க வந்து அந்த ஈசா அடியாட்கள் உடனே அப்போ மாவட்டத்தில் ராஜாமணி இருந்து அவருக்கு ஃபோன் பண்ணி ஆலந்தூர்லேருந்து போலீஸ்காரங்க வந்து கொண்டு போனாங்க. சமீபத்தில் லாஸ்ட்டு ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு குடியரசு வந்து கொடி ஏற்ற போனோம், கொடி ஏற்றிட்டோம். அந்த ஈசா குண்டர்களாக வந்து கொடி இறக்குங்கன்னு மினிஸ்டர் காவல்துறை ஆய்வாளர்கிட்ட சண்டை போடுறாங்க. ஏற்றின கொடியை இறக்குறதுக்கு எனக்கு பவர் இல்லை, அவர் ஏற்றிட்டாருன்னு அவங்க வாட்டில் போயிட்டாங்க. அப்போது கொடியேற்ற கூட சுதந்திரத்தில் நமக்கு உரிமை இல்லையா? யார் வெளியே அவங்களுடைய குட்டு வெளிப்பட்டுருங்கிறக்கா வெளியிருந்து வர. இப்போ நான் ஒரு பேரண்ட்ஸாக வெளியே வந்திருக்கேன், மற்றவங்களாம் வெளியே சொல்ல பயப்படுறாங்க. அவங்களுக்கு என்னமோ ஆயிருமோ, உங்கள் பிள்ளை வரும்போது எங்களுக்கு வரட்டும். இப்படி இத்தனை பேர் பிள்ளைகளை மொட்டையடிச்சு இது என்ன கொடுமை இது?
இது வரைக்கும் அந்த மாதிரி காணாமல் போனவர்கள் இல்லை
அதெல்லாம் கணக்கிலே வர மாட்டாங்க. அந்த ராஜேந்திர குமார்னு ஒருத்தர் இந்த மலைவாழ் மக்கள்லாம் கூப்பிட்டு நாற்பத்தி மூணு ஏக்கர்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கூப்பிட்டு போனால் அவரை காம்பவுண்ட் வாலே வெட்டி கொண்டுட்டாங்க. அது யார் வெட்டி கொண்டான்னா அங்கே ஏதோ பெண்களோட தகராறு பண்ணார், அது கேஸ் நடந்து அந்த வெட்டி கொண்டவன்னு சொன்னவரை வருவாயை தூக்கி வெட்ட முடியாதான். அவரை ரிலீஸ் பண்ணி குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பளித்து அனுப்பிச்சிட்டாங்க.
குற்றவாளி ஆக்கிட்டாங்க.
அப்போ கொண்டவன் யார்? ஈசா தான். எத்தனை பேர் சாமா ஜக் அவன் பௌத்து கணேச கணேசன்ற பௌத்துத்தான் கஷ்டப்பட்டு ஒரு விவசாய குடும்பத்தில் தென்காசிலேருந்து பதினஞ்சு வருஷம் ஊழியம் இல்லாமல் உழைச்சிருக்கான். இப்போ ஆளே காணலை. இவர் நாட்டை காப்போம் உயிரை காப்போம்னு அவன் சொந்த சாமியாரே காப்பாற்ற முடியலையே. இது வரைக்கும் எரிக்கிறதுக்கு வெளியே எங்கேயா எரிக்கணும், அடித்தா கொன்னா. இப்போ உள்ளேயே
ஓ, இப்போ தகன மேடை உள்ளே கொண்டு வர்றது வந்து என்ன நடந்தாலும் அங்கேயே எரிச்சிடலாம்.
வெளியே யாருக்கும் தெரியாமலே இப்போ ஏற்கனவே கெஜெட்டில் போட்டு ஆயிரக்கணக்கான பேரை மாற்றிட்டாங்க. எங்கள் சொந்தக்காரெல்லாம் போய் கீதாவில் தான் இருக்காங்கன்னா அப்படியெல்லாம் யாருமே சத்தியமாக இல்லையே. அவங்களுக்கு என்ன பேர் மாற்றிருக்குன்னு தெரியாது. இந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க என்ன பேரில் இருக்காங்கன்னே பேரண்ட்ஸுக்கே தெரியாது. அந்த மாதிரி இல்லீகலாக தங்க வச்சு, ஆனால் சட்டப்படி சட்டப்படி கெஜெட்டில் பேரை மாற்றி கீதாவில் தான் இருக்காங்க
அதாவது அவர்களுக்கு தாமா விருப்பமாக வர்ற மாதிரியும் அவர்கள் இதுக்காகவே தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டார்களோ, அதனால இங்கே இருக்கும்போது நாங்கள் இந்த இந்த அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பெயரை மாற்றிக்கொள்வது போலவும் அவங்களுடைய முழுக்க முழுக்க அவங்களுடைய சிட்டிசனாகவே மாற்றிடுறது.
இப்போ இந்த மாதிரி காட்டிட்டு மாற்றிட்டு அதுக்கப்புறம் மிரட்டப்படுகிறார்கள். அவங்க போகணும்னு நினச்சா கூட நீ போனால் உயிரோடு திரும்ப முடியாது. சர்டிஃபிகேட்லாம் பிடுங்கி வச்சுக்கிறாங்க. அவங்க எங்கேயும் வேலைக்கும் போக முடியாது. என்ன குடும்பம் நடக்கு?
ஓ,
அது மாதிரி யாருமே என்னன்னு கேட்க மாட்டேங்காங்க. நமக்கு தான் மத்திய அரசாங்கம் நம்ம சப்போர்ட்டில் இருக்கே, நம்ம யார் நம்ம கேட்க முடியும்? நமக்கு தூதுவர்களே
இப்போ அது போல எத்தனை பேர் இருப்பாங்க அங்க உள்ள? இது இப்போ இப்போ தற்போதைய நிலவரப்படி
யாரும் கணக்கு தெரில. பட் ஐநூறு அறநூறுக்கு மேலே இருப்பாங்க நிச்சயமாக.
ஆனால் ரெண்டாயிரம் பேர் வந்து குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி வெளியை பற்றி ஜாமியார் நல்லவர் இல்லை வல்லவர் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் பேரெல்லாம் ஓடிட்டாங்க வெளியே போகிற மாதிரி. நம்மளை மாதிரி அப்பா பிள்ளைகள்லாம் மாட்டிக்கிட்டு நீ போனால் அவங்க அம்மா அப்பா உயிரோடு இருக்க மாட்டாங்க, அதெல்லாம் எப்படி வெளியே வர முடியும்? அந்த மாதிரி கொஞ்சம் பேர் ஐநூறு அறநூறு பேர் மாட்டிக்கிட்டு முடிக்காங்க.
இப்போ நீங்க போய் பேசும்போது அவங்க எதுவுமே வந்து நம்ம ஐயப்பா
ரியாக்ஷனே காட்டுறதில்ல. மக்கா நம்ம பெத்த பிள்ளைன்னு கூட சொல்ல முடியாது.
நமஸ்காரமாக தான் சொல்லிட்டு இருக்காங்க.
நமஸ்காரம், நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் போயிட்டு வாங்க. அதே
ஆனால் அந்த அவங்க முகத்துல அந்த பாசமோ அந்த உணர்வோ
ஒன்றுமே இல்லை. அம்மா அப்பா வள உன்னை வளர்த்த எங்களுடைய அம்மா அப்பா தாத்தா பாட்டி
ஆனா அறிவுபூர்வமா நீங்க முதல்ல நீங்க பார்த்த உங்க மகள்களுக்கும் இப்ப அங்க போய் அவர்கள் இந்த பயிற்சியெல்லாம் எடுத்து அங்க சன்னியாசியானதுக்கு அந்த அவங்க அவங்க அவங்களுடைய அறிவு அறிவார்ந்த வளர்ச்சியே தான் இருக்கா?
மழுகி போச்சு. ஒன்றுமே இப்போ ஏன் இளையாட்ட ஒன்றுமே இல்லை. மூத்தவா வந்து
ஏன்னா இப்ப நான் எதுக்காக கேட்கிறேன்னாங்கய்யா, ஒரு ஆன்மீகத்துக்கு போனோம், யோகாவெல்லாம் கத்துக்கிட்டோம் அப்படின்னா இத்தனை ஆண்டுகள்ல அவங்க ஒரு அறிவு கூர்மை பெற்றவர்களாகவும் மிகவும் எல்லா உயிர்கள் மேல அன்பு கொண்டவர்களாகவும் ஒரு ஞானியாவே மாறி இருக்கணும். ஆனா அப்படி ஏதாவது ஒரு சிறு அறிகுறியாக தெரியுதா?
கொஞ்சம் கூட அறிவு இல்லை, அறிவு இல்லாமல் தான் இருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் அந்த சுடுகாட்டுக்கு நாங்கள்லாம் ஒரு உண்மை கண்டறியும் போனதுக்கு என் பிள்ளைகளை எங்களை மிரட்டுறாங்க. நீ இப்படியெல்லாம் வந்தாங்கன்னா நாங்கள் சாப்பிடாம இருப்போம், உண்ணாவிரதம் இருப்போம். ஒரு சாமியார் முற்றும் துறந்த முனிவர் பேசுகிற பேச்சா அவங்க எங்களை மிரட்டுறாங்க. நாங்கள் சாப்பாடே சாப்பிடாம உயிரை
இப்போ இப்போ உங்கள் மகள்களை கொண்டே உங்கள் மேல தாக்கல் குற்றம்
தாக்கல் பண்ணுறாங்க. நீ ஒன்று உண்மை கண்டறியும் குழுவை பொது வழியில் வச்சு மன்னிப்பு கேட்காட்டா நாங்கள் உண்ணாவிரதம் எங்கள் உயிரை விட்டுருவோம். அதுக்கு நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் உண்ணாவிரதம் வந்து நாங்களும் உண்ணாவிரதம் உயிரை விட்டுருந்தோம், நாங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஈசாவுடைய நடவடிக்கையை பற்றி உண்மையான நடவடிக்கை தான் சொல்கிறோம். நடக்கிறதெல்லாம் அத்துமீறி சட்டத்துக்கு புறமான நடவடிக்கையெல்லாம் நடக்குதுன்னு தான் சொல்கிறோம். அதுக்கு நடவடிக்கை எடுங்க, நாங்கள் சோதனை மன்னிப்பு கேட்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். அப்போ எந்த அளவுக்கு அவங்க மாற்றி வைக்காங்கன்னு பாருங்கள். அவங்க மதிமயங்கி போய்
இல்ல, இது வரைக்கும் வந்துங்க எந்த விதமான எந்த ஒரு ஆன்மீக ஒரு இயக்கங்கள் அமைப்புகளும் இல்லாத ஒரு நடைமுறையா இருக்கு. எல்லா அமைப்புகளும் இல்லைன்னா வேண்டாம்னா பிரியம் இல்லைன்னா போயிடலாம்.
போயிடலாம். அம்மா அப்பா சாமி கன்வின்ஸ் பண்ணிட்டு வாங்க.
வாங்க.
அவங்க ஒப்போது இல்லாட்டா வர வேண்டாம்னு தான் நார்மலாக சொல்லுவாங்க.
இல்ல, முதல்ல என்ன கேட்பாங்கன்னா, எங்க நீங்க போனாலும் சன்னியாசியா போனா தாய் தந்தையரோட அனுமதியும் தேங்காய் வெத்தலை பாக்கோட அவங்க வந்து கொடுத்து வந்து சன்னியாசம் கொடுக்கணும்.
கொடுத்தா தான் அவங்க எடுத்துக்கணும்.
ஆமா, இது எந்த மெய் குருமார்கள் அப்படிதான் எடுப்பாங்க.
இது நீ கேட்டுக்கிட்டு போனா என்ன எடுப்பாங்க. இவங்க எந்த ரூலும் கிடையாது. சொல்லாமல் கொள்ளாமல் மொட்டையடித்து மாதம் மாதம் வேறு சிறைக்கிறது.
இன்னொன்று தெரியுங்களாங்க, பெற்றோருடைய அனுமதி இல்லாம சன்னியாசம் ஒருவரை பெற்றுவிட்டால் அந்த குரு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாவத்துக்கு ஆளானவனா இருக்க கருதப்படுவான், மெய்யே இல்லை.
அந்த பாவத்துக்கு ஆளானதுனால தான் அவர் நல்லா இருந்துட்டு போட்டு அதை பற்றி நமக்கு வேண்டிய இல்லை. யோகாவில் செஞ்சால் எந்த நோய் வராதுன்னு சொல்லி அவருக்கு இப்போ மூளையில் கட்டி வந்ததுன்னு அறுவை பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ சொல்கிறதுக்கும் செயலுக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் சொல்கிறதுல யோகாவில் போனால் ஆஸ்பத்திரியிலே அட்மிட் பண்ண வேண்டாம்னு தான் சொல்லிட்டு அலைகிறாரு. அவருக்கே
ஏன் நாங்க பார்த்த வரைக்கும் விசாரிச்ச வரைக்குங்கய்யா, உள்ளுக்குள்ள இருக்க சில வேலையாட்கள்கிட்ட அங்க சிலதிட்ட பேசணும். பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் ரொம்ப நல்லவர் தாங்க, இப்ப அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, அவரே எப்போ வந்து அண்ணன் எப்போ காலியாவார், திண்ணை எப்போ அண்ணன் எப்போ சாவார், திண்ணை எப்போ காலியாவார்ங்கிற மாதிரி ஒரு பெரிய கூட்டம் உள்ள உருவாயிருச்சு.
அது அது முந்தாள் நடந்த நிகழ்ச்சியில் உண்மையாயிருச்சு. சுடுகாட்டுக்கு உண்மைக்குழு போனதுக்கு தினேஷ் ராஜா அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டர், ஈசாவோட அட்மினிஸ்ட்ரேட்டர். அவரே அடிதடியில் சண்டை போடுறதுக்கு வந்துட்டார். இது வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டர்லாம் ஏசியில் உட்காந்து தூங்கிட்டு இருப்பாங்க, ஈசாவில் யாரையும் பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி நமக்கே முதலுக்கே மோசம் வருதே, நாற்பத்தி மூணு மலைவாழ் மக்கள் நிலத்தை பிடுங்கிடுவாங்க, உங்களுக்கு நம்ம சுடுகாடை கட்ட முடியாமல் போயிருமே அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்டு வந்து அவர் சாமியார்னு என்ன செய்யணும்?
ஐயா, அந்த சுடுகாடு கட்டி என்ன செய்ய போறாங்க அவங்க?
வேணுங்கிறவ எரிச்சிக்கலாம். இப்போ நான் கங்கையிலெல்லாம் சுடுகாடு என்ன ஆகுதுன்னா பணத்தெல்லாம் கொண்டு வாங்க. அப்போ நாங்கள் பேக்கேஜ் பண்ணி நல்ல ஆன்மா சாந்தி அடையிறதுக்கு வழி பண்ணி கொடுப்போம். அங்கெல்லாம் இந்த அகோரிகள்லாம் பிணத்தை பிடுங்கி சாப்பிடுவாங்க, நிர்வாணம் அலைவாங்க. அது மாதிரி கோயம்புத்தூர் ஆக போகுது. அங்கே வந்து எங்கே செத்தாலும் என்கிட்ட கொண்டு வான்னு சொன்னால் அகோரிகள்லாம் வந்துடுவாங்க.
ஓ, இப்போ வந்து இப்போ இந்த தகன மேடை கட்டி இந்த பிணத்தையெல்லாம் அங்கே கொண்டு போகலாம்.
ஆமாம், எங்கே கோயம்புத்தூரில் இல்லை நீங்கள் எங்கே இருந்து சென்னையில் இருந்தாலும் சரி மதுரையில் இருந்தாலும் அட்வான்ஸ் புக்கிங், இங்கே வந்து எரிச்சுக்கோங்க. இல்லை நேராக டிக்கெட் மோட்சத்துக்கு போயிடலாம். ஆன்மா சாந்தி அடையிறதுக்கு ஜக்கி தான் முடியும் அப்படின்னு சொல்லி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேக்கேஜ் போட்டுக்கிட்டு இருக்காங்களே.
அதுக்கு எவ்வளவு ஃபீஸ் ஏதாவது வச்சிருக்காங்க?
எப்படி ரிக்கா டான்ஸ் அவர் நடத்துகிறாரு சிவராத்திரி அன்னைக்கு, எட்டி நின்று பார்த்தா ஏழு லட்சம், தள்ளி நின்று அஞ்சு லட்சம், இப்படியெல்லாம் பண்ணி ஒரு சா சாமியார் ரிக்கா டான்ஸ் ஆடணுமா? அவர் பேரே கஞ்சா புகழ் சாமின்னு இருக்குது. இப்போ ரிக்கா டான்ஸ் புகழ் ஆகிட்டார்.
இப்போ பணத்தை எரிக்கிறதுக்கு ஒரு இது
பேக்கேஜ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு தான் சுடுகாடு அமைக்காரு. அதை எதிர்த்தவங்களெல்லாம் சமூக விரோதிகள்ங்காரு.
இப்போ என்ன ஏரியாவில் அமைக்கிறாங்க? எவ்வளோ பெரிய ஏரியாவில் அமைக்கிறாங்க அது?
ஒரு கிட்டத்தட்ட மூணு ஏக்கரு, அது ஒரு கிணத்துக்கு பக்கத்தில் அமையக்கூடாதுன்னு இருக்குது. அதில் ஹைகோர்ட்டில் அவர் பதிவு பண்ணதில் சுப்பிரமணியன் அங்கே குடியே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அவர் நல்லா பக்கா வீடு கட்டே குடியிருக்காரு. ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு வச்சுருக்காரு எல்லாம். அப்போ எப்படி ஒரு பொய்யை சொல்லி அவரை அந்த திட்டத்தை செயல்படுத்தல வெறியாக இருக்காங்கிறது தெரியுது. அவர் சொன்ன மாதிரி ஒரு காலத்தில் ஜக்கி தான் எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி உள்ளே இருக்கிறவங்க பூராமே எல்லாம் கோஷ்டியாக சேர்ந்து அவங்களுக்குள்ள அடி சண்டை நடக்கு. இந்த யார் அவர் மகளுக்கு அமெரிக்கா அமெரிக்காவில் நானூறு ஏக்கர் வாங்கி கொடுத்து பங்களா கட்டி கொடுத்து அங்கே தனியாக்கிட்டார். அப்போ இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டிக்கு இந்த சின்ன சாமியார்களுக்குள்ளே சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு உனக்குன்னு.
இப்போ அவருடைய மகள் மீண்டும் இங்கே வந்துட்ட மாதிரியே அடுத்த நிர்வாகத்தை அவர் கையில தான் ஒப்படைக்க மாதிரி ஒரு தகவல் வந்துச்சுங்களாங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் உண்டா?
அந்த மாதிரி என்ன நடக்குன்னு தெரியல. ஆனால் எல்லா சாமியாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம தகவல் மட்டும் தெரியுது.
இன்னொன்னுங்கய்யா, இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்களும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு கொடுத்தாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வெள்ளியங்கிரிக்கு பாத யாத்திரை போகிற கூட்டமெல்லாம் குறைஞ்சது. ஆனால் கடந்த நீங்கள் இந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டு முகங்கள் எதுவுமே தொலைக்காட்சியில் பார்க்க முடியல. அவங்களோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூரா வடநாட்டுக்காரர்கள் அவங்க தான் அதிகபட்சமாக இருந்ததை பார்க்க முடியுது. தமிழ்நாட்டு மக்களுடைய முகங்களே நாங்கள் வந்து தொலைக்காட்சியில் நான் உன்னிப்பாக கவனிச்சேன் நான் இந்த முறை அவ்வளவு தமிழ்நாட்டு மக்கள் யாரும் இல்லை.
நீங்கள் சொல்கிற நூற்றுக்கு நூறு உண்மை.
ஆமாம், அது
தமிழ்நாட்டு மக்கள் தொண்ணூறு சதவீதம் கிடையாது,
உள்ள இல்லை. அந்த அந்த சிவ சிவராத்திரிக்கு இல்லை.
வடக்கு இந்தியர்கள் தான் அதிகமாக வர்றாங்க.
ஆமாம், மாறா வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து லட்சக்கணக்கில் மேலே ஏறினாங்க மக்கள். வெள்ளிங்கிரி அதிகமாயிடுச்சு.
வெள்ளிங்கிரி மலைக்கு ஏறுற கூட்டம் இன்றைக்கி அதிகமாகிட்டு போகுது. முன்னால் அவங்கள போக விடாமல் தடுத்து நிறுத்தி பஸ்ஸு போக விடாமல் எல்லாத்தையும் தான் வெள்ளிங்கிரின்னு காமிச்சிக்கிட்டு இருந்தார். மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க இவர் போலி சாமியார்னு, கார்பரேட் சாமியார்னு. அதனால் வெள்ளிங்கிரிக்கு நிறைய கூட்டங்கள் போகும்.
இப்போ சாயம் வெளுத்துருச்சு.
நல்லா வெளுத்துருச்சு,
ஆனால் வந்து இன்னும் வந்து அந்த பணமும் அந்த அதிகார பலத்தை வைத்துக்கொண்டு.
வச்சு காப்பாற்றிக்கிட்டு இருக்கார் சார். அந்த நிறுவனத்தை காப்பாற்றிக்கிட்டு. என்னைக்கு இப்படி இருக்காது. மக்கள் ஒரு நாள் பொங்கி எழும்போது
ஆனால் நீங்கள் முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பலவீனப்பட்டிருக்காரு.
நிச்சயமாக பலவீனப்பட்டிருக்கார் மக்கள். அந்த அவர் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கே தன்னை காட்டுக்கிறதுக்கே மாதம் பத்து லட்சம் பிஎஸ்என்எல் செலவழிக்காரு. கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே கட்ட வேண்டியிருக்கு. வெறும் ஐம்பதாயிரம் தான் பில்லுன்னு சொல்கிறாரு.
அவ்வளோ மிஸ்காலாக விட்டு அவன் மிஸ்காலர்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறார் இவர். ஆனால் பில்லு மட்டும் மிஸ்கால் தானே, இவர் பேசியிருக்காருல்ல அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் ஒரு ட்ரிபியூனல்லையே முழு பணத்தையும் விசாரணை பண்ணுங்கன்ட்டாங்க. ஒரு சாமியார் இப்படியெல்லாம் கவர்மெண்ட் ஏமாத்துனா எல்லாமே திருட்டுத்தனம் மொள்ள மாதிரித்தனம் தான் ஈசால் நடக்குது. அதை எப்படி மறைக்கிறது? அதுவும் பார்த்து கிட்டத்தட்ட அந்த மகா சிவராத்திரியெல்லாம் லட்சக்கணக்கான பேர் வந்து கழிவுகளை பயன்படுத்தும் போது அந்த கழிவுகள்லாம் கொட்டினது எங்கன்னா அந்த நாற்பத்தி மூணு மலைவாழ் மக்கள் பிரச்சனைக்குரிய இடம், அங்கே கொண்டு கொட்டுறது.
ம்
அது நொய்யல் பக்கத்தில் இருக்குது, நொய்யலே கெடுத்துரும். அந்த நொய்யல் ஆடு மாடு குளித்தா நம்ம ஏதாவது குளித்தா கூட நமக்கு நோய் வந்துடும். அந்தளவுக்கு நொய்யலை முதல்ல எங்கே பாழாக்குறோம்னா நொய்யல் ஆரம்பிக்கிற ஈசா இருக்கிற இடம் தான் நொய்யலே பாழாகுது. நொய்யலை பாழாக்கிட்டார், மண்ணை பாழாக்கிட்டார், மனுஷங்களை பாழாக்கிட்டார், விலங்குகளை யானை புலி எல்லாம் காட்டில் இருக்கிறது பூரா அந்த சிவராத்திரி அன்னைக்கு போடுற ட்ரம்மில் பத்து மடங்கு கா எஃபெக்ட் உள்ள சத்தத்தை உருவாக்குறாரு. ஒரு டெசிபிள்னு எவ்வளோக்குள்ளே இருக்கணும்னு தான் கணக்கு இருக்குது. இவங்க அதை விட பத்து மடங்கு உள்ள சத்தத்தை உருவாக்கி காட்டின் விலங்குகளினுடைய நிலைமையே மோசமாக்குறாரு. அந்த அளவுக்கு எல்லா மூலமான திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சுற்றுச்சூழல், அதே போல் வந்து நாய்ஸ் பொல்யூஷன் சொல்லக்கூடிய நாய்ஸ் பொல்யூஷன், அப்புறம் பொதுமக்கள் ஆன்மீகங்கிற பேரில் பொதுமக்களை ஏமாற்றுறது, குடும்பத்தை கலைப்பது, விவசாயத்தை பாழாக்குவது.
இல்லை குடும்பத்தை சிதைக்கிறது, விவசாயத்தை பாழாக்குறது, நொய்யலை பாழாக்குறது எல்லாமே நடக்குது.
மீண்டும் அடுத்த இன்னொரு வாய்ப்பின் போது உங்களை சந்திக்கிறேங்க.
நன்றி, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.